Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்திற்கு பிடித்தவர்களாக இருப்பது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குலதெய்வத்திற்கு பிடித்தவர்களா நம்ம மாறிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட வாழ்க்கை கண்டிப்பா ஒரு உச்சம் தொட்ட வாழ்க்கையா தான் இருக்கும். ஒரு திருப்தியான வாழ்க்கையா இருக்கும். நம்ம வாழ்க்கையில பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு நிமிடம் அப்பா என் குலதெய்வமே அப்படின்னு நீங்க நினைச்சா போதும், அடுத்த கணம் உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக உங்க தெய்வம் உங்களுக்காக ஓடோடி வரும். அதுதான் குலதெய்வத்தின் மகிமைகள். அது மட்டும் இல்ல, இந்த வீடியோல குலதெய்வத்தை முறையா வணங்கி குலதெய்வத்திற்காக பிடித்தவர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். குலதெய்வத்திற்கு பிடிச்சவர்களா இருக்கணும்னா நம்ம நிறைய செலவு பண்ணணும், நிறைய அபிஷேக பொருட்கள் வாங்கணும், கோவிலுக்கு நிறைய செலவு பண்ணாதான் குலதெய்வத்திற்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியுமோ, இல்ல குலதெய்வத்திற்காக அந்த கோவிலுக்காக நிறைய ஏதாவது செய்யணுமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வம் ஒருபோதும் உங்களிடம் இருந்து எந்த ஒரு பொருளையும் பணத்தையும் எதிர்பார்க்கவே பார்க்காது. குலதெய்வத்தை பொறுத்தவரை நம்ம கடமை என்ன? அந்த தெய்வம் நமக்கு தாய் தெய்வம், நம்ம குலத்தை வம்சம் வம்சமா வாழையடி வாழையா வைக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வத்திற்கு நம்ம செய்யக்கூடியதெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம தெய்வத்தை வணங்குனாங்களோ அதே முறையில போய் நம்ம வணங்கி விட்டு வரணும். ஆனா அதுல கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் உங்கள்ட்ட இருந்தே ஆகணும். அதுதான் ஆத்மார்த்தம். உள்ளன்போட நீங்க செய்யணும். ஒருத்தர் குலதெய்வ கோவிலுக்கு போறாரு, அவர்கிட்ட கையில காசே இல்ல, வெறும் ₹1 தான் இருக்கு. ஒரு சூடம் வாங்குறாரு, போய் அந்த எல்லையில ஏத்துறாரு, மனசார வேண்டாரு, அப்பா என்கிட்ட உள்ளதெல்லாம் உனக்கு நான் செஞ்சுட்டேன், நீ என்ன நல்லபடியா பாத்துக்கோப்பா, அவ்வளவுதான். ஒரு நிமிஷத்துல வேண்டுதல் முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இன்னொரு பணக்காரர் வர்றாரு, நிறைய அபிஷேக பொருட்கள், 50க்கு மேல உள்ள அபிஷேக பொருட்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அனைத்து விஷயங்களையும் செய்யறாரு. செஞ்சு முடிச்சுட்டு இதுல ஏதாவது குறை இருக்கா, ஏதாவது விட்டுட்டோமா அப்படிங்கறதான் யோசிச்சுட்டு இருக்கிறத தவிர சுவாமி அபிஷேகத்தை அவர் பார்க்கல. என்னென்ன பண்ணணுமோ நம்ம அந்த கரெக்டா எல்லாம் பண்ணிட்டோமா பண்ணிட்டோமா அப்படின்னு தான் யோசிக்கிறார் தவிர ஒரு நிமிஷம் கூட உள்ளன்போட அந்த தெய்வத்தை பாக்குறதும் அதை பார்த்து சந்தோஷப்படுறதும், நீங்க அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது, அந்த அபிஷேகம் சுவாமிக்கு பண்ணும்போது அதை கண் குளிர பார்த்து ரசிக்க வேண்டும். அப்பா என் தெய்வத்திற்கு நல்லபடியா அபிஷேகம் நடக்குது. ஒரு பொங்கல் படையல் வச்சு போடும்போது நம்ம கையால படையல் போட்டு மனது சந்தோஷப்படணும், உள்ளன்போடு அந்த தெய்வத்தை வணங்கணும். அப்படி வணங்கினாதான் அந்த தெய்வம் உங்களுக்கு அருள்பாலிக்கும், அந்த தெய்வத்திற்கு பிடித்தவர்களாக நீங்க மாற முடியும். இந்த இரண்டு பேர்கள்ல அந்த ₹1 சூடம் வாங்கி ஏத்துனாரு பாத்தீங்களா, அவருக்கே அதிக அருள் கிடைச்சிருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் மனசுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை. இதை நம்ம செஞ்சோமா, அதை நம்ம செஞ்சோமா, அடுத்தவங்க செய்யறதை விட ஒரு படி நம்ம மேல செஞ்சோமா அப்படிங்கிற எண்ணம் இல்லை. என்கிட்ட இருந்ததை நான் என் குலதெய்வத்திட்ட கொடுத்துட்டேன், என் குலதெய்வம் என்னை பாத்துக்கும், அந்த நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸுக்கு ஒரு சிலரோட கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா, ஏன் குலதெய்வத்தை பத்தி அதிகம் பேசுறீங்க, குலதெய்வம் எங்களுக்கு என்ன செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தை பத்தி ரொம்பவே தப்பான ஒரு கமெண்ட்ஸ்லாம் எனக்கு வருது. அதை படிக்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. நீங்க குலதெய்வத்தை வணங்காம உங்களுக்கு தடுக்குது அப்படின்னா உங்களோட பாவம், உங்களோட கர்மா உங்களை இன்னும் தொடருது அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சாதான் உங்க குலதெய்வத்தை போய் உங்களால வணங்க முடியும். உங்க குலதெய்வத்தை நீங்க வணங்க ஆரம்பிச்சிட்டாலே உங்க குடும்பம், நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க. நீங்க சொல்றதெல்லாம் நாங்க எப்படிம்மா நம்புறது, நீங்க காசுக்காக இதெல்லாம் சொல்றீங்க அப்படிலாம் கூட ஒரு சிலர் கமெண்ட் பண்றாங்க. அதற்கு தெளிவான விளக்கம் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்க குலதெய்வத்தை எந்த அளவுக்கு வணங்குறாங்க, அவங்களுக்கு அந்த குலதெய்வம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமா தேச மங்கையர்க்கரசி அம்மாவை தான் நான் சொல்லுவேன். அவங்களோட இடையில ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா, என்னோட அப்பா வீட்டு குலதெய்வம் கீழே உள்ள இடும்பன், என்னுடைய குலதெய்வம் முருகன், அந்த குலதெய்வத்திற்கு நான் செருப்பா வேலை செய்வேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க அந்த அளவுக்கு உள்ளன்போட வேலை செய்யறதுனாலதான் இந்த அளவுக்கு ஒரு உயர்வான நிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, குலதெய்வத்திற்கு பிடித்தவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களும் இருக்கு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இது எங்க அப்பா வீட்டு தெய்வம், இது என்னோட குலதெய்வம், இது எங்க கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு சில நேரங்கள்ல குலதெய்வ கோயில்ல போய் சண்டை போடுறது, பங்காளிகள் சண்டை போடுறது, அது மட்டும் இல்ல ஒரு பொறாமைத்தனத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போறது. அவன் ஒரு தடவை அந்த வேன் வச்சு போனானா, நான் அடுத்த தடவை என் சொந்தக்காரவங்களெல்லாம் நிறைய கூட்டிட்டு இதை விட பெரிய பஸ் வச்சு நான் போறேன். குலதெய்வ கோவிலுக்கு யார் போகணும்? நீங்க போகணும், உங்க பிள்ளைங்க போகணும், உங்க வம்சாவளி போகணும், உங்க உடன் பிறந்தார்கள் போகணும். பங்காளிகள் சேர்ந்து போறதுதான் குலதெய்வம். அவன் நிறைய பேரை இழுத்துட்டு வரான், நானும் நிறைய பேரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தா சொந்த பந்தம் எல்லாம் மாமா மச்சின எல்லாத்தையும் ஒரு தடவை கூட்டிட்டு வரலாம். இதான்ப்பா எங்க குலதெய்வம், பாத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் போட்டி பொறாமையில கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு என்ன தேவை ஏது தேவை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க குலதெய்வத்தை எப்ப நீங்க உள்ளன்போட வணங்குவீங்க? எப்ப அந்த தெய்வத்தை மனதார அந்த இடத்துல நின்னு உங்களால உங்களோட சந்தோஷத்தையும் குறைகளையும் உங்களால சொல்ல முடியும்? சொந்த பந்தத்தை மட்டுமே பார்ப்பதற்காக நம்ம ஆண்டு திருவிழாவிற்கு செல்லவில்லை. அந்த வருஷம் ஃபுல்லா நம்ம வாழ்க்கையில என்னென்ன நடந்தது, என் தெய்வம் நீந்தாமா எல்லாத்துக்கும் துணை, இனிமே நடக்க போறதெல்லாம் நான் என்னென்ன நினைச்சு வச்சிருக்கேன், அதைக்கும் நீந்தாமா பக்க பலமா இருக்கணும்னு உங்களோட தாய் தெய்வத்துக்கிட்ட நீங்க உங்களோட மனசுல உள்ள பாரத்தை, மனசுல உள்ள அனைத்து விஷயங்களையும் கொட்டி தீர்க்கணும். அந்த தெய்வம் உங்களுக்கு அப்பதான் அருள் பாலிக்கும். என் பிள்ளை இவ்வளவு தூரம் வந்து சொல்றானே, அவனுக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும்னு அந்த தெய்வம் மனம் இறங்கி உங்க வாழ்க்கையில அனைத்தையும் நல்ல விஷயங்களாவே நடத்தி கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குலதெய்வத்திற்கு பிடித்தவர்களாக நம்ம இருப்பதற்கு பணம் பொருள் தேவையில்லை. உங்க உள்ளன்பு, உங்க மனசு வேணும். அந்த இடத்துல போய் அந்த குலதெய்வ எல்லையில போய் நின்னோன அந்த தெய்வத்தை பார்த்து உங்க மனசுல உள்ளது அனைத்தையும் சொல்லுங்க.
உங்களுக்கு என்னென்ன பாரமா இருக்கா அந்த பாரத்தெல்லாம் கொட்டுங்க. அழுகணும்னு தோணுதா அழுவுங்க. அந்த எல்லையில உங்களால முடிஞ்சது ஒரு விளக்கு ஏத்தி வைங்க. அன்னைக்கு பொங்கல் வச்சு படையல் பண்ணுங்க, அது போதும். அதை தவிர உங்க குலதெய்வம் எதையும் உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கவே பார்க்காது. அந்த தெய்வம் உங்க தாய் தெய்வம். உங்க மனசுல உள்ளதை சொல்லிட்டு, அப்பா எனக்கு பக்கபலமா நீ தான் இருக்கணும், என் கூடயே வான்னா கண்டிப்பா உங்க கூட வரும் தெய்வம். அதுதான் குலதெய்வம். குலதெய்வத்தை மனதார நம்புங்க. அந்த தெய்வம் உங்களுக்காக வரும். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு அடுத்து வர சந்ததிக்கும் பாதுகாவலா நிற்கும். அவங்களையும் நல்லபடியா பார்த்துக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் உங்க குலதெய்வம். அதே போல குலதெய்வத்திற்கு நீங்க ஒரு 10 ரூபா செலவு பண்றீங்க, அது நியாயமான செலவா இருக்கணும். இப்ப நீங்க உங்க குடும்பத்தை அழைச்சிட்டு போறீங்க, உங்க குலதெய்வ எல்லையில ஒரு அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி ஒரு பொங்கல் வச்சு படையல் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு அமௌண்ட் ஆயிருக்கும் பார்த்தீங்களா? அதை விட ஒரு 3 மடங்கு 4 மடங்கா உங்க குலதெய்வம் உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கும். அதுதான் குலதெய்வத்தின் சக்தி. எப்போதுமே தன்னோட பிள்ளைங்க கஷ்டப்படணும் அப்படிங்கறத ஒரு குலதெய்வம் நினைக்கவே நினைக்காது. அதனால குலதெய்வத்தை எல்லாரும் முறையா வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா அந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா வந்து நிற்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.